அதிமுக பிளவுபட்டு சிதறிக் கிடப்பதால் கடந்த காலங்களில் தொடர் தோல்விகளை சந்தித்து வருவதாக கவலை தெரிவித்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வெளியிட்டிருக்கும் கருத்தை வரவேற்றும் பாராட்டியும் இருக்கிறார் இன்று வரை இந்த இயக்கத்திற்கு வந்தபோதும் நிலையாக ஒரு நிலையில் நின்று இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக அனைத்து மக்களையும் அரவணைக்கின்றோர் அவர் மாறுபட்டிருக்கார் என்பதை நாமெல்லாம் அறிவோம் அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும் ஒருங்கிணைத்தால்தான் மீண்டும் அம்மாவோ ஆட்சி தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதை தான் தனது மனதின் குரலாக அவர் ஒழித்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய எண்ணம் அவருடைய மனசாட்சி நிறைவுக்கு என்னுடைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம் அதற்காகத்தான் நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் பிரிந்திருந்தால் நாம் வெற்றி பெற முடியாது ஏற்பட்டு பல்வேறு சோதனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் கழகம் இருந்து எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக நிறைவேற்றுக் கொண்டிருக்கிறோம் அந்த நிலையை மாற வேண்டும் என்றால் கழகம் இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய முழு வடிவம் இந்த தெரிவித்து யாராலும் தொண்டர்களை வெளியேற்ற முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்வது அவருடைய முடிவுகள் அவர் என்று இந்திய மனச்சாட்சியுடன் என்னுடைய பங்களிப்பை அனைத்து இந்திய அன்னார தந்து கொண்டிருக்கிறார் அவருடைய கருத்துக்களுடைய முழு வடிவமே அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற சிந்தி எழுத்த சக்தியில் ஒன்றிணைய வேண்டும் என்பதால் ஒன்றிணைந்தால் வெற்றி வர முடியும் என்ற சூழல் இருக்கிறது என்று அவர் தனது குரலின் மனவின் பொருமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது அழகு ஒன்றிணைய என்று யாரால் அவர்கள் உறுதுணையாக பகவலமாக இருப்போம்